பேய்னு ஒண்ணு இல்லவே இல்ல. என்ன சத்தம் அது? பின்னாடியில இருந்து வருது. ஐயோ, பேய் படம் பயங்கரமா இருக்கே. இதுக்குதான் நைட்ல பேய் படம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஐயோ, காலெல்லாம் நடுங்குது. பேசாம நம்ம அப்பாவை கூப்பிடலாம். அப்பா, இங்க வாங்க.
என்னாச்சு மோனிகா?
அப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
நீ மறுபடி பேய் படம் பாத்தியா?
ஆமாப்பா, ஒரு பேய் படம் பார்த்தேன், அது ரொம்ப பயங்கரமா இருந்தது.
உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நைட்டு தூங்கும் போது பேய் படம் பார்க்க கூடாதுன்ட்டு, எதுக்கு பார்த்த?
சரிப்பா, எனக்கு ஒன்னும் பயம் இல்ல. நீங்க லைட் ஆஃப் பண்ணிடுங்க, நான் தூங்குறேன்.
சரிம்மா. இந்த மோனிகாவை பேய் படம் பார்க்காதன்னா அவ எப்ப பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கா. ஏதாவது பண்ணி அவளை பேய் படம் பாக்குறதுல இருந்து நிறுத்தணும். என்ன பண்றது? ஐடியா.
ச்சே, இந்த பேய் பிசாஸ்லாம் சும்மா சினிமாக்கு தான், நிஜத்துல எல்லாம் அது எதுவும் இருக்காது. ஐயோ, இது என்னது? என்ன ஒண்ணுமே இல்ல? ஓ, அப்போ இதெல்லாம் என்னோட கற்பனையா? நான் தான் ரொம்ப பயந்துட்டேன் போல. ச்சே, ரொம்ப தாகமா இருக்கே. இப்ப நம்ம எப்படி கிச்சனுக்கு தண்ணி குடிக்க போறது? எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கே. நான் எதுக்கு பயப்படணும்? அதுதான் பேயின்னு ஒண்ணு இல்லவே இல்லையே. நான் ரொம்ப ஸ்ட்ராங் கேர்ள், நான் தைரியமா இருப்பேன். ஐயோ, இப்ப நான் பேய பார்த்தேன். ச்சே, அப்படிலாம் இருக்காது, அதெல்லாம் என்னோட கற்பனையா இருக்கும். பேயின்னு ஒண்ணு இல்லவே இல்ல. என்ன சத்தம் அது? பின்னாடியில இருந்து வருது. ஐயோ, பேய் பேய். ச்சே, பேயின்னு ஒண்ணு இல்லவே இல்ல. இருந்தாலும் இது அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும். எங்க பார்த்தாலும் பேயாவே இருக்க. ரொம்ப தாகமா இருக்கு, போய் தண்ணி குடிக்கலாம். சரி, இப்ப தண்ணி குடிப்போம். கிச்சன்ல போய், கிச்சன்ல போய். இப்ப ஜன்னலை பார்க்கலாம். ஜன்னல் இப்ப திறந்திருக்கு. ஆனா நான் யாரையும் ஜன்னல் அந்த பார்த்தேன். பாத்ரூம் அதே வருதே. சரி, போய் பாத்ரூம் போயிட்டு வருவோம். ஐயோ, பயமா இருக்கே.
ஐயோ, பாத்ரூம்ல பேய் இருக்கு. அப்ப நான் இந்த வீடு பேய் வீடா? சரி, இப்ப திரும்பியும் திறந்து பாப்போம். ச்சே.
என்ன மோனிகா பயந்தாளா?
ஆ, ஆமா, ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அவ ராத்திரில இனி பேய் படமே பார்க்க கூடாது, அதுக்காக தான் இந்த மாதிரி செய்யுது. சரி சரி, நீ இன்னும் போய் பயக்காட்டு போ போ.
ஓஹோ, பேய் மாதிரி வேஷம் போட்டு என்னை ஏமாத்துறீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயத்துல மயக்கமே வர மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னம்மா அடி எப்படி இருந்தது? இன்னொரு வாட்டி என்கிட்ட பிராங்க் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க.
சரளா, என்னாச்சு? மோனிகா பயந்துட்டாளா?
ஐயோ, இனிமே அவளை நான் பிராங்கே பண்ண மாட்டேன், என்ன விடுங்க. ரொம்ப பயமா இருக்கு, ஐயோ பயமா இருக்கே.
மோனிகா அடிக்காத, நான் தான் அப்பா அம்மா.
அப்பா, ஏன் பையன் நான் பயம் காட்டுறீங்க?
மோனிகா, நீ நைட்ல பேய் படம் பாக்குறல்ல, அதனாலதான் உன்னை பயம் காட்டினேன். இனிமேட்டு நீ பேய் படமே பார்க்க கூடாது.
அப்பா அப்பா, இனிமேட்டு நான் தனியா பேய் படமே பார்க்க மாட்டேன்ப்பா, உங்க கூட பாக்குறேன்.
நைட்ல பேய் படம் பாக்குறது தான் தப்பு. இனிமேட்டு நைட்ல பேய் படம் பார்க்க மாட்டேன்னு சொல்லு.
ம்.
மோனிகா.
அப்பா.